சேனல்ல இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா? இல்ல புது சேனல் வர என் செல்லங்களே பழைய சேனல்ல வந்திருக்காங்க. அதான் கேட்டேன்.
இல்லைண்ணா, இது புதுசு.
ஓகே. இது ஆ செல்ல பிள்ளைங்களா, இப்ப ரெண்டு சேனலே லைவ் போட்டிருக்கிறேன். நம்ம நாலரை லட்சம் இருக்கக்கூடிய சேனல்லையும், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரீச் ஆக போற சேனல்லையுமே ரெண்டு ஃபோன்லையுமே ரெண்டு சேனல்லையுமே பேசணும்னு சொல்லி ஆன் பண்ணியிருக்கேன். எதை பார்த்து பேசுறதுன்னு எனக்கே புரியல. ஓகே, ரெண்டு ஃபோனுமே பக்கம் பக்கம் தான் வச்சிருக்கேன். அழகம்மா, ஹாய் அம்மா. ஓகே, நீ அதுக்குள்ள போய் சாப்பிடு, நான் பார்த்துக்கிறேன். அம்மா என்ன பண்றீங்க? ஹாய் அம்மா. பழைய சேனல் என்னுடைய செல்ல பிள்ளைக்கு அனைவருக்குமே முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன். உங்களுடைய அன்பு எல்லாம் மறந்து, நான் மறக்கல, நீங்க எல்லாம் மறந்து ஆறு மாசம் ஆயிடுச்சு. கண்டிப்பா திருப்பும் இந்த சேனலை உங்களை மீட் பண்ணணும்னா நான் நினைச்சு பார்க்கல. எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதே போல புதிய சேனலுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்த என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த சேனல் வருமா, பிபி ராக்கர்ஸ் அரெஸ்ட் ஆவான் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து எல்லாமே ஒரு பக்க பலமா நின்று எனக்கு ஆதரவு தெரிவிச்சு என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும், அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நன்றி சொல்றதுக்காக தான் முக்கியமா இன்னைக்கு இந்த லைவுக்கு வந்திருக்கிறேன். ஆஹ் கண்டிப்பாவே என்னால மறக்க முடியாத ஒரு தருணம். ஆஹ் ஏன்னா அஞ்சு வருஷம் உழைப்பு இந்த சேனல் வந்து வந்தது எங்களுக்கு. அந் அந்த ஒரு சேனல் மட்டும் இல்லை, நம்மளுக்கு டோட்டலாகவே ஏழு சேனல் இருக்கு. ஏழு சேனல்ல நாலு சேனலுமே வந்துடுச்சு. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நாலரை லட்சம் இருக்கிற ஒரு சேனல், இருபத்தி ஓராயிரம் இருக்கிற ஒரு சேனல், அதுக்கப்புறம் இன்னொன்று பதினஞ்சாயிரம் இருக்கிற ஒரு சேனல், அதுக்கப்புறம் அது கம்மி ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இப்போதான் எல்லா சேனலுமே யூடியூப்லேருந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. எல்லாம் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள் எல்லாம். இப்போ இனிமேல் என்ன செய்ய போறோம்னா, அந்தந்த சேனல் ஒருத்தர் ஒருத்தர் கோயிலில் சேவை செய்யக்கூடியவர்கள்ட்ட ஒரு ஒரு சேனல் கொடுத்து மெயின்டைன் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா. கல்யாணம் தள்ளி போகுதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஹாய் அம்மா, வந்துட்டேன் வாருங்கள். குட் மார்னிங் அம்மா. செல்ல பிள்ளைங்களா, ரெண்டு லைவும் பேசிட்டு இருக்கிறேன். யாரும் கமெண்ட்ஸ் படிக்கல அப்படின்னு தவறா நினைக்க வேண்டாம். இன்னொரு ஃபோனில் பழைய சேனல்ல லைவ் பேசிட்டு இருக்கேன், இன்னொன்று புதுசுலையும் பேசிட்டு இருக்கேன், ரெண்டு ஃபோன்லையுமே பேசிட்டு இருக்கேன், புரிந்து கொள்ளுங்கள் சரிங்களா? குட் மார்னிங் அம்மா. ராஜி குட் மார்னிங். கல்யாணம் தள்ளி போகுதுன்னு சொல்லியிருக்கிறவங்க பக்கத்துல முருகர் கோயில் இருந்தாக்கா உங்க பேர்ல போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா எண்ணி நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நல்லபடியா முடியும். கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான். எப்படி இருக்கீங்க அம்மா பிரியா? அம்மா நல்லா இருக்கிறோம்மா. உங்களுடைய பேர் ஆதரவு அன்புனால நல்லா இருக்கிறோம். நம்ம சேனல் வந்ததுக்கு உங்களை மாதிரி அன்பு உள்ளங்களால் தான் எனக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அது எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. ஹாய் அம்மா, நானும் வந்துட்டேன். ஹாய் அம்மா. ஆ ஆமா, how are you Sudhakaran? Good morning அம்மா, குட் மார்னிங். சத்யாரி ரொம்ப ஹார்ட் ஹார்ட்டா அனுப்புறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கமே. Thanks அம்மா. ஓகே தங்கமே, கண்டிப்பா தங்கமே, நல்லபடியா உங்க திருமணம் முடிய அம்மாவுடைய வாழ்த்துக்கள் தங்கமே. கண்டிப்பா ஒரு விஷயம் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா அதுக்கான பலன் விஸ்வரூப வெற்றி தரும் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணம். கண்டிப்பா தங்கமே, இனி உங்களுக்கு தள்ளி தள்ளி போகுதுனாக்கா நீங்க நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இனி நீங்க நல்ல வாழ்க்கை வாழணுன்றதுக்காக தான் உங்களுடைய மேரேஜ் தள்ளி போயிருக்குது. நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நல்லபடியா முடிஞ்சிடும். சரிங்களா? ஆயம்மா, நான் கோமதி. எனக்கு குழந்தை பாக்கியம் த பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆயா சாப்பிட்டீங்களா? பிரியா சாப்பிட்டேம்மா, இட்லி சாப்பிட்டேன். குழந்தை நிக்காம தள்ளி போயிட்டு இருக்குன்ற அன்பு உள்ளங்களுக்கு ஆஹ் அதிகாலையில ஆஹ் ஒரு லெமன் எடுத்துக்குங்க. உப்பு சர்க்கரை எதுவும் போடாம நீங்களும் ஹஸ்பண்டும் குடிங்க. அதுக்கப்புறம் உங்க குலசாமி தான் என்னைக்குமே முதல் கடவுள். அதனால உங்க குலசாமி நினைச்சிட்டு வெள்ளை ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து மஞ்சள்ல நனைச்சி ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டுங்க. கண்டிப்பா வர மாசமே கருவு நின்னு போகும். நம்பிக்கை செய்யுங்க. நம்ம தெய்வத்துக்கு மிஞ்சி வேற எந்த தெய்வங்களும் முக்கியம் கிடையாது. நம்ம சாமி, நம்ம குலசாமி தான் நமக்கு முக்கியம். நம்ம குலசாமி மனசார் வேண்டிட்டு நீங்க செஞ்சாவே போதும், கண்டிப்பாவே நல்லது நடக்கும். ஹாய் அம்மா, ஹாய் வனிதா, ரொம்ப thanks அம்மா. நிக்க பிரியா சாப்பிட்டுட்டேன் பிரியா, இட்லி சாப்பிட்டேன் தங்கமே. நெட்டு கிளியரா வருதான்னு யாராவது கமெண்ட் பண்ணுங்கம்மா. ஏன்னா ரெண்டு ஃபோன்லுமே லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஓகே, கிளியரா வரல அம்மான்னு சொல்லியிருக்கியா பிரியா? ஆ, புது சேனலை கமெண்ட் பண்ணு பிரியா, புது சேனலை கமெண்ட் பண்ணு. ஏன்னா ரெண்டுமே லைவ் போட்டுருக்கேன். கிளியரா நெட்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
அம்மா ஃபேஸ் கிளியரா வரல. ம். ஹாய் அம்மா, சாப்பிட்டீங்களா ராஜேஸ்வரி? அம்மா இந்த சேனலும் கிளியரா வரலம்மா. ஐயோ! நான் என்ன பண்றது? இரு தங்கமேக்கு ஒரு நிமிஷம் கால் பண்றேன் இரும்மா. ம். இப்பதாம்மா வைஃபை எல்லாம் க கனெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. என்ன ப்ராப்ளம் தெரியல. சூர்யா, இது ஃபு லைவ் போட்டுட்டு ரெண்டு சேனல் இருக்குதுமே. நெட்டு கிளியரா வரலன்னு பிரியாக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கு. அண்ணாவை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. கொஞ்சம் டக் சொல்லுப்பா. செல்ல பிள்ளைங்களா, இரு தங்கங்களா. ஈஸியா உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ணலாம். எல்லாமே சொல்லலாம். விபி ராக்கஸ் அரெஸ்ட் ஆனதெல்லாம் சொல்லணும்னு வந்தேன். ம். இரு தங்க பிள்ளைங்களா. ம். ம். வராங்க வராங்க. ஹாய் ஹாய் செல்லமே, சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா சொல்லு தங்கமே. நெட்டு இப்பதான் ஏதோ கமெண்ட்ஸ் வருது. இதுல சுத்தமா கமெண்ட்ஸே நின்னு போயிடுச்சு. நெட்டு கிளியரா வரலன்னு சொல்லுது பிரியா. இது ஃபோன் செக் பண்ணி பார்க்கறேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு. அம்மா ஃபேஸ் கிளியரா தெரியலம்மா. அம்மா ரெண்டு சேனலும் கிளியர் இல்ல. ராஜு பாரு இங்கே அங்கிட்டு. How are you? I am ஃபைன்மா. இப்பதாம்மா ஒய்ஃபை ரெடி பண்ணிட்டு உள்ளே வந்தோம். திருப்பவும் இதே ப்ராப்ளம் இருக்குது. என்ன பண்றது? அத கல்லு வச்சு உடைச்சிடுறேன் இருமா. ஆ என்ன ஆயிட்டுக்குது? ஐயோ கை மறைக்குது. எங்க எங்க லைவுக்கெல்லாம் கை மறைக்குது. அம்மா நானும் வந்து ஆ அப்படி பண்ணு பேக் சைடு. ச்சா ராஜு, என்ன ராஜு கமெண்ட்ஸு எல்லாம் கம்மி செக் பண்றியா? இது தாங்க பிள்ளைங்களா.
என்ன ஆச்சு அம்மா? என்ன ஆச்சு அம்மா? இப்ப இப்ப ஆ ஓகே தேங்க்யூம்மா. பழைய சேனல் சாரி ராஜு போடுங்க. ஒண்ணுமே தெரியல அம்மா. ராஜு இப்போ ஓகே தானம்மா? பிரியா ஓகேவா பாருங்கம்மா. ஆ இப்போ ஓகே. பிரியா புதிய சேனல்ல பா செக் பண்ணுமா. இல்லம்மாவா ராஜு? இல்லவா ராஜு புதிய சேனலை செக் பண்ணுமா.
சரி, பழசு பழசு கட் பண்ணிடு.
ஓகே அம்மா, ஓகே தங்கமே, செக் பண்ணுங்க தங்க.
இது கட் பண்ணிடு.
பழைய சேனல் கட் பண்ணுன்றியா?
ம்.
ஏன்?
அது சாயங்காலம் போட்டு கட் பண்ணிடு.
இல்ல ராஜு ஓகேன்னு போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கட் பண்ணிடுறேன் ரெண்டுமே.
ம்.
இன்னும் கிளியரா வரல அம்மா, வரவில்லை அம்மா. ஐயோ என் தங்கமே, லைவே கட் பண்ணிடலான்னு தோணுது தங்கமே. ஆசையா எல்லாமே ஷேர் பண்ணலான்னு வந்தேன். ஆனா இந்த நெட் எனக்கு சுத்துதுமா. ம். நெட்வொர்க் இல்ல. ம் ஓகே அம்மா. விட்டு விட்டு வருதுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜு.
பேசிட்டு.
ஆ மலேசியா மக்கள் பத்திரிகை அனுப்பிங்கிறாங்க, பத்திரிகை போட்டுருக்காங்க. எது மலேசியா போறதுக்கு என்னன்னு சரிங்களா? அந்த ஒய்ஃப் இப்பதான் ரெடி பண்ண வந்தாங்க. என்ன ப்ராப்ளம் தெரியலையே. பட்டுங்களா அம்மா? சாப்பிட்டீங்களா சொல்லு ப்ளீஸ். இட்லி சாப்பிட்டாங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் இன்னைக்கு. அம்மா ஒன்று ஒன்றரை சாப்பிடுவேன், சாப்பிட்டுருக்கேன். ஹாய் அம்மா, ஹாய் வாய் வெங்கடாஜலபதி, ஹாய் தங்கமே. என்ன அம்மா ஆச்சு என்னன்னே தெரியல தங்கமே. லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போடுங்க அம்மா. லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போடு பிரியா. ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பேசிட்டு கட் பண்ணிடுறேன். ஈவினிங் எப்போ போடுறேன் நானு. ம், ஏன்னா வெளியில வேற போகணும், வேலை. ம். ஐயோ எவ்வளோ ஆசையா வந்தேன் அவங்க எல்லார்கிட்டயும் பேசுன்னு சொல்லிட்டு பழசு கட் பண்ணிட்டுமா?
பழசு பழசு.
செல்ல பிள்ளைங்க. சரி பண்ணு.